ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Wings of ரோஸிலிருந்து நான் உங்கள் ரோஸ். எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு வந்திருக்கிறது வந்து நம்ம திருச்சியில் இருக்கிற மலைக்கோட்டைக்கு தாங்க வந்திருக்கேன். இன்னைக்கு விலாக் வந்து நம்ம மலைக்கோட்டையை பற்றி தான் பார்க்க போகிறோம். இதுதாங்க மலைக்கோட்டையோட என்ட்ரன்ஸ். இந்த ரெண்டு சைடும் கடைங்களாக இருக்கும். நம்ம சாமிக்கு கொண்டு போகிறதுக்கான பூஜை பொருட்கள்லாம் விற்பாங்க. அப்புறம் இந்த கடைங்கள்லேயே நம்ம ஸ்லிப்பரெல்லாம் போட்டுட்டு போயிடலாம். மலைக்கோட்டைக்கு மேலே ஏறும்போது ஸ்லிப்பர்லாம் போடக்கூடாதுங்க, எல்லாம் இங்கேயே கழட்டி வச்சுட்டு போயிடணும். வாங்க எங்களோட சேர்ந்து நீங்களும் மலைக்கோட்டை எப்படி இருக்குன்னு நம்ம கொஞ்சம் சுற்றி பார்க்கலாம். என்ட்ரன்ஸ்லேயே தேவஸ்தானம் பிரசாதன விற்பனை நிலையம் இருக்குது. இங்கே பிரசாதம்லாம் இங்கே வாங்கிக்கலாம். இங்கே கீழே இருக்கிறது வந்து மாணிக்க விநாயகர் சந்நிதி. இங்கே எல்லாரும் தரிசனம் பண்ணிட்டு அடுத்தது மேலே ஏறுவாங்க. மேலே ஏறும்போது மிடில் இருக்கிறது வந்து தாயுமானவரோட சந்நிதி. அங்கேயும் தரிசனம் பண்ணிட்டு கடைசியா மலைக்கோட்டையில உச்சியில இருக்கிற நம்ம உச்சி பிள்ளையாரையும் தரிசனம் பண்ணுவாங்க. இந்த கோயில் வந்து 273 அடி உயரமுள்ள மலைக்கோட்டையின் உச்சியில் அமைந்துள்ளது. கோயிலுக்கு செல்ல 437 படிகள் உள்ளன. அங்க பாருங்க, உச்சியில தெரியுதா? அங்க வரைக்கும் நம்ம படிக்கட்டுல ஏறி போகணுங்க. வாங்க நம்ம பயணத்தை ஆரம்பிக்கலாமா? வாங்க எங்களோடு சேர்ந்து நீங்களும் ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏறி வாங்க பார்ப்போம். ஃபஸ்ட்டு ஆரம்பத்தில் நம்ம ஸ்டெப்ஸ் ஏறும்போது அவ்வளோவா ஒன்றும் தெரியாது. போக போக ஏறும்போது ரொம்ப மூச்சு வாங்கும். நின்று நின்று தான் போகணும். நம்ம கீழே வந்து மாணிக்க விநாயகர் சந்நிதி பார்த்தோம். அடுத்தது இது வந்து தாயுமானவர் சந்நிதி. ஓகே வாங்க நம்ம முதல்ல வந்து உச்சி பிள்ளையாரை பார்த்துட்டு வந்துட்டு அதுக்கப்புறம் நம்ம தாயுமானவர் சந்நிதிக்கு வரலாம். அவ்வளோதாங்க, நாங்கள் அப்படியே மெதுவாக ஸ்டெப்ஸ் எல்லாம் ஏற ஆரம்பிச்சிட்டோம். எங்களை பார்த்தாவே தெரியும், ஃபஸ்ட்டு நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஏறணுமா. இப்போ பாருங்க எல்லாரும் சொங்கி மாதிரி அப்படியே ரொம்ப கஷ்டப்பட்டு ஏறுறோம் பாருங்க. இது வந்து நூற்றாண்டு மண்டபம்னு எழுதியிருக்கு. இது வந்து ஓப்பன்லாம் பண்ணல, க்ளோஸில் தான் இருக்குதுங்க இது. இங்கே பாருங்க எவ்வளோ அழகாக இருக்குல்ல, அந்த தூண்லாம் எவ்வளோ அழகாக, அதில் எவ்வளோ சிற்பங்கள்லாம் செஞ்சு வச்சுருக்காங்க பாருங்க. முக்கியமாக உச்சி பிள்ளையார் கோயிலில் என்னென்ன திருவிழாக்கள்லாம் கொண்டாடுவாங்கன்னா, விநாயகர் சதுர்த்தி கொண்டாடுவாங்க, ஆங்கில புத்தாண்டு, தமிழ் புத்தாண்டு, பொங்கல் பண்டிகை, இதெல்லாம் வந்து இந்த உச்சி பிள்ளையார் கோயிலில் வந்து கொண்டாடுவாங்க. இந்த தாயுமானவர் கோயில் வந்து எதுக்கு ஃபேமஸாக இருக்குதுன்னா, சுகப்பிரசவத்துக்காக பெண்கள் வந்து இங்கே வேண்டுவாங்களாம். அந்த வேண்டுதல் வந்து எல்லாத்துக்கும் கிடைக்குமா. அதுதான் தாயுமானவர் கோயிலில் இருக்கிற சிறப்பு அம்சம். இங்கே ஸ்டெப்ஸ் ஏறி டயர்ட் ஆயிடுச்சு. அதனால கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துட்டு மறுபடியும் ஸ்டெப்ஸ் ஏற ஆரம்பிச்சிட்டோங்க.
ஏறுறோம் ஏறுறோம் ஏறிக்கிட்டே இருக்கோங்க. ஆனா இன்னும் உச்சி பிள்ளையார் வந்த பாடு இல்ல. அப்பாடி ஒரு வழியா மேல வந்துட்டோங்க. நெருங்கிட்டோம் நாங்க உச்சி பிள்ளையார்கிட்ட. இது வந்து பல்லவர் கால குகைங்க. ஆனா இங்க போறதுக்கெல்லாம் அலவுடு இல்ல. எல்லாம் க்ளோஸ் பண்ணி வச்சிருக்காங்க. அவ்வளோதாங்க, மேலே வந்துட்டோம். நாங்கள் வந்து ஈவினிங் டைம் தான் வந்தோம். அதனால வெயில் இல்லை, நல்லா காத்துங்க. மேலே வந்ததுக்கப்புறம் அப்படி ஒரு காற்று அடிச்சுது. ரொம்ப சிலு சிலு சிலுன்னு இருந்தது. சூப்பராக இருந்தது. கிளைமேட்டும் நல்லா இருந்தது. இங்கே பாருங்க, இந்த மலைக்கோட்டையிலேருந்து பார்த்தா அப்படியே திருச்சியோட ஃபுல் வியூவும் நம்ம பார்த்துக்கலாங்க. காவேரி ஆறு, ஸ்ரீரங்கம் எல்லாமே நமக்கு தெரியுங்க. பாருங்க, இது ஃபுல் டோட்டல் திருச்சியும் அப்படி அதோட வியூ அவ்வளோ அழகா இருக்குன்னு பாருங்களேன். நாங்கள் கொஞ்ச நேரம் அப்படியே நின்று எல்லாத்தையும் கொஞ்ச நேரம் பார்த்து ரெஸ்ட் எடுத்துட்டு, அதுக்கப்புறம் மறுபடியும் நாங்கள் பிள்ளையாரை பார்க்கறதுக்காக மேலே ஏற ஆரம்பிச்சிட்டோங்க. மேலே ஏறி கொஞ்ச நேரம் போய் நின்றுட்டோம். ரொம்ப ஏற முடியல. அப்போ கொஞ்ச நேரம் நின்றுட்டு அங்கேருந்து வியூ பார்த்தோம் பாருங்க. கீழே இருந்து பார்த்த வியூ வேற, இந்த மிடில்ல நின்று பார்க்கும்போது அதோட வியூ வேற மாதிரி இருந்தது. சூப்பரா இருக்கு பாத்தீங்களா? அவ்வளோதாங்க, மேலே வந்துட்டோம். நாங்கள் உச்சி பிள்ளையார் பார்க்கறதுக்காக வந்துட்டோம். ஆனால் அந்த கோயிலில் வந்து வீடியோலாம் எடுக்க விடலை. அதனால நாங்கள் அப்படியே வெளியே நின்று அப்படியே ஃபுல்லாக அந்த வியூவை மட்டும் பார்த்துக்கிட்டோம் நாங்கள். இங்கேருந்து பார்த்தா தெரியுங்க, காவிரி ஆறு தெரியும், ஸ்ரீரங்கம் தெரியும், சென்ட் ஜோசப் காலேஜ் தெரியும். ஃபுல்லாக பாருங்க, செம்மையாக இருக்குல்ல. இதுதான் திருச்சி. பார்த்துக்கோங்க. இங்கே இப்படி நின்று இங்கே நின்று பார்க்கும்போது அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. சிலு சிலு சிலுன்னு காற்று வேற செம்மையாக இருக்கும். நாங்கள் போனது வந்து ஈவினிங் டைமா, செம்ம கிளைமேட்டுங்க அது. அப்புறம் எல்லாம் போயிட்டு வந்து கீழே இறங்கி இப்படி எல்லாரும் வந்து அந்த பாறையில் வந்து உட்காந்துக்கிட்டோம். நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்து ரெஸ்ட் எடுத்தோம். இங்கே வந்து கடைங்கெல்லாம் இருக்குது. நமக்கு கூல்ட்ரிங்க்ஸோ தண்ணியோ வாங்கிக்கலாம். அப்புறம் இங்கே விநாயகர் சிலை கூட விற்கிறாங்க. நிறைய தெய்வங்களோட சிலைங்கள்லாம் விற்கிறாங்க. வேணுங்கிறவங்க இங்கே வாங்கிக்கலாம்.
நாங்கள் கொஞ்ச நேரம் உட்காந்து ஸ்நாக்ஸ்லாம் வாங்கி சாப்பிட்டுட்டு கொஞ்சம் நேரம் கழிச்சுட்டு அதுக்கப்புறம் மறுபடியும் கீழே இறங்க ஆரம்பிச்சிட்டோம். இது வந்து தாயுமானவர் கோயிலுக்குள்ளார இருக்குதுங்க. இந்த மாதிரி தெய்வங்கள்லாம் வச்சுருக்காங்க. தாயுமானவர் கோயிலுக்குள்ளார போய் நிறைய தெய்வங்கள் இருக்குது. நிறைய தெய்வங்களோட கோயில்லாம் உள்ளார இருக்குது. ஆனால் இது வந்து நான் இப்போதான் ஃபஸ்ட் டைமாக நான் பார்க்குறேன். இத்தனை வருஷமாக நான் மலைக்கோட்டை பார்த்துருக்கேன். பட் இந்த தாயுமானவர் கோயிலுக்குள்ள இந்த வருஷம்தான் நான் வந்து வந்திருக்குனே. இப்படி ஒரு கோயில் இருக்குன்னு எனக்கு தெரியவே தெரியாது. செம சூப்பராக இருந்துச்சுங்க. எனக்கு வந்து ரொம்ப பிடிச்சிருந்தது. ஃபர்ஸ்ட் டைம் இது வந்து நான் மலைக்கோட்டைக்கு நிறைய சின்ன வயசுலேருந்து வந்துக்கிட்டே இருக்கிறேன். ஆனால் வந்து இப்படி ஒரு கோயில் இருக்குது எனக்கு தெரியாது. இந்த தடவை தான் நாங்கள் பார்த்துருக்கோம். உண்மையிலேயே ரொம்ப நல்லா இருந்தது. அந்த தூண்லலாம் அவ்வளோ அழகழகா சிற்பங்கள்லாம் செதுக்கி வச்சிருந்தாங்க பாருங்க. ரொம்ப சூப்பராக இருந்தது. அப்புறம் கல்வெட்டுக்கள்லாம் நிறைய இருந்தது. அந்த காலத்து இந்த செவுருலலாம் அப்படியே கல்வெட்டுக்கள்லாம் இருக்குது. அதை நம்ம பார்த்தா நமக்கே தெரியும். ரொம்ப அழகா இருந்ததுங்க. ஃபர்ஸ்ட் டைமா வந்ததுனால நாங்கள் பிரமிப்பா அப்படியே பார்த்துக்கிட்டு இருந்தோம். பாருங்க வேலைப்பாடுகள்லாம் எவ்வளோ சூப்பரா இருக்குன்னு பாருங்களேன். என் பசங்களுக்கு அவங்களாம் இதுதான் ஃபர்ஸ்ட் டைமு. அவங்களும் எல்லாம் பயங்கரமா ஆச்சரியமா பார்த்துக்கிட்டு இருக்கானுங்க அவங்களும். இங்க பாருங்க, இது ஃபுல்லா இதெல்லாம் வந்து நீங்க யாராவது பார்த்துருக்கீங்களா என்னன்னு தெரியல. அப்படி யாரும் பார்க்கலன்னா இந்த மாதிரி தாயுமானவர் கோயிலுக்குள்ளார் வந்து இதெல்லாம் பாருங்க. உள்ளார அந்த தெய்வங்கள்லாம் வச்சு மேல பேரெல்லாம் எழுதியிருக்காங்க. நாங்க என்ன பார்த்துக்கிட்டு இருக்கோம்னா, அந்த அங்கெல்லாம் வந்து கல்வெட்டுக்கள் இருக்கு. தமிழ்ல எழுதியிருக்காங்க. அந்த காலத்து தமிழ்ல அந்த செவுத்துல அப்படியே கல்வெட்டுக்கள் நிறைய இருக்கு. அதை தான் பார்த்துக்கிட்டு இருந்தோம் நாங்க. மலைக்கோட்டை யாரெல்லாம் பார்த்துருக்கீங்க அப்படின்றதையும் என்னோட கமெண்ட்ல வந்து பதிவு பண்ணுங்க. எப்படி இருந்தது உங்களோட எக்ஸ்பீரியன்ஸ் எப்படி இருந்தது அதையும் எனக்கு வந்து சொல்லுங்க. என்னோட வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. உண்மையிலேயே ரொம்ப பிரம்மாண்டமாக சூப்பராக இருந்துச்சுங்க. நாங்கள் வந்து ஃபஸ்ட் டைமாக இது பார்க்கறதுனால எங்களுக்கு ரொம்ப ஆச்சரியமாக இருக்குது. நீங்கள் ஏற்கனவே இதெல்லாம் பார்த்துருக்கீங்களா என்னன்னு வந்து எனக்கு கமெண்ட்ல பண்ணுங்க. உங்களுக்கு ஏதாவது மலைக்கோட்டையை பற்றி தெரிஞ்சிருந்தா அதுவும் வந்து என்னோட கமெண்ட்ல வந்து கமெண்ட் பண்ணுங்க.
அவ்வளோதாங்க. நாங்கள் எல்லாத்தையும் பார்த்துட்டு ஸ்டெப்ஸ் இறங்க ஆரம்பிச்சிட்டோம். கீழே வர ஆரம்பிச்சிட்டோம். இங்கே பாருங்கள், நைட் வியூ இப்படி தாங்க இருக்கும். மலைக்கோட்டையோட நைட் வியூ எப்படி இருக்குன்னு பாருங்கள். செம்ம சூப்பராக இருக்குல்ல? ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம்.